So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, வழக்கம் போல நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்குக்கு மார்க்கெட்ஸ் வியூ எந்த மாதிரி இருக்குது அண்ட் நாளைக்கு மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்காக தான். ஸோ ஆக்சுவலி நாளைக்கு மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஃப்ரைடே அன்றைக்கி ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணிட்டேன். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் பார்க்கலன்னா அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள், அதில் எல்லாமே கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் ஃபர்தராக நெக்ஸ்ட் வீக்குக்கு மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். So let's go for higher time frame, like four hour charts போய்க்கிறேன். ஸோ ஃபோர் ஹவர் சார்ட்ஸில் இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்விங் ஹைஸ் ஃபார்ம் ஆகியிருக்கு. டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஒரு ஸ்விங் ஹை ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அட் the same டைமில் நமக்கு ஃபோர் ஹவர் சார்ட்ஸில் இந்த ஏரியாஸில் we have a plenty of order blocks and அந்த கேப்போட ஏரியாஸ் சேர்த்து நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக் சிஸ்டம் மாதிரி ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்ஸோட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்லேருந்து திரும்பிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ அந்த பாயிண்ட்ஸில் இன்னும் ரெண்டு மூணு ரிஜெக்ஷன்ஸ் ஏரியாஸ் இருக்குது. Because இங்கே இருக்கிற ஒரு ஒரு பிரேக்கர் பிளாக் அண்ட் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மிட்டிகேஷன் பிளாக்ஸ், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால நெக்ஸ்ட் வீக்குக்கான க்ரூஷியல் பாயிண்ட்டாக நான் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்கோட consequent encroachment which is twenty four thousand seven hundred and seventy சிக்ஸை நான் வந்துட்டு சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் இந்த லெவலுக்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் டெய்லி டைம் ஃப்ரேம் இல்லை வந்துட்டு ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் இந்த லெவல்ஸ்க்கு மேலே க்ளோஸ் பண்ணாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் then நான் உங்களுக்கு இன்ட்ராடே பெர்ஸ்பெக்டிவுமே நான் நேற்றுக்கான வீடியோஸை சொல்லியிருந்தாலும் க்ளோஸ் இந்த லெவல்ஸ் தான் சொல்லியிருப்பேன். Seventy fif sorry seven hundred and fifty சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் எக்ஸாக்ட்லி. ஸோ இந்த லெவல்ஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணால் அப் சைடு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டுமே பக்கத்தில் தான் வருது. ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸையும் மார்க் பண்ணிக்கோங்க, which is twenty four thousand fifty twenty four thousand seven fifty to seven eighty and something அந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இப்போதைக்கு நம்ம டவுன் சைடுன்னு பார்க்குறப்ப அகைன் இதை தாண்டி மேலே போகலன்னா மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஐ மீன் இதை மார்க்கெட்ஸ் ஒரு ரெசிஸ்டன்ஸாக பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் டவுன் சைடில் வந்தீங்கன்னா மேபி இந்த லோஸில் வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஷிஃப்ட் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, which is twenty four thousand five hundred. And அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் உள்ளே வந்துட்டு திருப்பி கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் டவுன் சைடில் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, because markets வந்துட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்து அண்ட் அகைன் இங்கே இருக்கிற கேப்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்லி ஃபில் பண்ணிட்டு மேலே போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால I don't see any gaps down சைடில் நிஃப்டியில், பட் வேற பேங்க் நிஃப்டியில் இருக்குது. ஸோ நீங்கள் டவுன் சைடில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த லோஸை பிரேக் பண்ணி ஒரு மார்க்கெட்டுக்கு ஷிஃப்ட் வச்சதுக்கப்புறம் தெளிவாக பார்த்துட்டு போகிறது better. And then global markets என்ன என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ லாஸ்ட் ஃபியூ டேஸாகவே நமக்கு எஸ்எம்பியும் நாஸ்டாகும் நல்ல ஒரு upper side momentum. Even though Dow Jones என்ன தான் கீழே போயிருந்தாலும் எஸ்எம்பி அண்ட் நாஸ்டாக் லாஸ்ட் ஒரு ஃபியூ வீக்ஸ் டு ஃபியூ டேஸாகவே நல்ல ஒரு அப்பர் சைடு மட்டும். அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸையும் பார்க்குறப்ப நமக்கு வந்து ஸ்லைட்லி புல்லிஷாக தான் இருக்காங்க. So overall global markets are still bullish. But பிரச்சனை எங்கன்னா இஎஃப் சாரி நாஸ்டாக்கோட சிஎஃப்டிஸ் வந்துட்டு இப்போ நமக்கு ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி எடுத்திருக்காங்க. ஸோ அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி நான் ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் நாஸ்டாக்கோட சார்ட்ஸை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு நாஸ்டாக்கோட C F D charts. So basically will go for higher time frame. So இது பார்த்தீங்கன்னா டே டைம் ஃப்ரேமோட சார்ட். இது ஆக்சுவலி மார்க்கெட்ஸில் ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி. மார்க்கெட்ஸில் ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி எடுத்ததுக்கப்புறம் what will expect is markets to come down to internal liquidity, right? So markets வந்துட்டு கீழே வரத்துக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி பார்க்குறேன் நாஸ்டாக்ல. ஸோ நாஸ்டாக் கீழே வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ that கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மேபி மார்க்கெட்ஸில் ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் கரெக்ஷன் இருந்தாலுமே நம்ம சொல்லியிருந்த இந்த twenty four thousand five hundred markets break பண்ணி நமக்கு க்ளோஸ் பண்ணி நமக்கு சஸ்டெயின் பண்ணுற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு இல்லை. And then will move on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட fifteen minute charts. First of all நம்ம டே டைம் ஃப்ரேமில் நம்மளுடைய ரீஜன்ஸ் எது எது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு கிளியர்லி மார்க்கெட்ஸில் இந்த ஏரியாஸில் we have an external liquidity at இந்த areas which is fifty four thousand five hundred. And and also நம்ம இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த ஏரியாஸில் we have an unfilled gap. Exactly இந்த ஏரியாஸ்லேருந்து இந்த ஏரியாஸ் வரைக்கும் we have an unfilled gap. And மார்க்கெட்ஸும் exactly அங்கே தான் திரும்பி இருக்கு. அண்ட் அந்த அன்ஃபில்டு கேப் கூட we paired with an order block and also an imbalance before that. So ஓவராலாக பார்க்குறப்ப இந்த areas could be act as a crucial resistance point. And இதுதான் நம்ம நேத்திக்கான வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்போம். அண்ட் இதுக்கு மேலேயுமே நமக்கு வந்துட்டு ஒரு பிரேக்கர் பிளாக்கோட சஸ்டைனபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நாளைக்கான மார்க்கெட் ஆர் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point could be around fifty three thousand eight forty to be precise eight சிக்ஸ்டின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஏரியாஸ் தான் நான் வந்துட்டு என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் சொல்லுவேன். அதாவது சிம்பிளி வந்துட்டு நேத்தியோட ஹைஸ்ன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த ஏரியாஸ் பக்கத்தில் தான் வருது. ஏன் இந்த ஏரியானா four hour order block plus வந்துட்டு இந்த volume imbalance plus previously day time ஃப்ரேமில் நம்ம பார்த்த வால்யூம் இம்பேலன்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் அதோட ரீட்ரேஸ்மெண்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால ஓவராலாக பார்க்குறப்ப இந்த ஏரியாஸை நான் வந்துட்டு ஒரு க்ரூஷியல் ஏரியாஸாக கன்சிடர் பண்ணுறேன், which is fifty three thousand eight hundred and sixty to fifty அந்த ரீஜன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் we have an F V G too. So F V G couple with volume இம்பேலன்ஸை நம்ம டோட்டலாக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த ஏரியாஸ் கொஞ்சம் க்ரூஷியலான ஏரியாஸ் தான். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு ஒரு eight eight sixty eight seventy or nine hundred கூட வச்சுக்கலாம். அந்த லெவல்ஸை தாண்டி சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அப்பர் சைடு மட்டும் எது வரைக்கும்னா இந்த ஹைஸை ப்ரீச் பண்ணுற வரைக்கும், twenty four sorry fifty four thousand five hundred breach பண்ணுற வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு நாளைக்கான மார்க்கெட்லையும் சிமிலர்லி அதே ஏரியாஸ் தான் என்னோட குரூஷியல் பாயிண்ட். அண்ட் டவுன் சைடில் குரூஷியல் பாயிண்ட் கேட்டிங்கன்னா again fifty three thousand hundred and sixty four. So once markets இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் டவுன் சைடும், மேலே பிரேக் பண்ணதுக்கப்புறம் அப்பர் சைடும். அப் சைடை பொறுத்த வரைக்கும் fifty four thousand or fifty three thousand nine fifty eight fifty அந்த ரீஜன் கிட்ட வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until this is Kannan signing off from Master Trades.